Aadhav Arjuna வை 6 மாத காலம் இடைநீக்கம் பண்ணி தலைவர் திருமாவளவன் அவர்கள் அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு.
ஏன்னா எங்களுடைய நோக்கம் என்பது Aadhav Arjuna வை ப்ரமோட் பண்றதோ அல்லது விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்குள் குழப்பம் விளைப்பதோ அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. திருமாவளவன் என்ன சொல்றாரு, தம்பி விஜயோடு நான் வந்து மேடையை பகிர்வதில் எனக்கு எந்த சங்கடமும் இல்லைன்னு சொல்லியிருக்கிறார். அதனால நீங்க இந்த தற்காலிக இடைநீக்கம் என்பதில் எங்களுக்கு அதுல தொடர்பு இல்லை என்பதும் எங்களை அதில் தொடர்பு படுத்துவது என்பதும் தவறு.
அவர்களுக்கு இடைப்பட்ட பேச்சால இப்ப அவருடைய பதவி போயிருக்கு அப்படின்னு பாத்துக்கலாமா? இதுக்கு தவெகவும் ஒரு காரணம் இல்லையா?
இது நாங்க கூட்டம் போடல, எங்கள் கொள்கைகளை விளக்குவதற்காக நாங்கள் ஒரு மேடை அமைக்கல. இது எங்களுக்கு கிடைத்த மேடை. எங்களுக்கு கிடைத்த மேடையில் நாங்கள் இந்த மேடையின் மூலமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன கருத்தை கூற வேண்டுமோ அந்த கருத்தை எங்களுடைய தளபதி தெளிவாக கூறியிருக்கிறார்.
புத்தக வெளியீட்டு விழாவை தன்னுடைய அரசியல் ஆதாயத்துக்காக பயன்படுத்திக்கிட்டாரா vijay?
எங்கள் தளபதி அந்த மேடையை பயன்படுத்தி கொண்டு அம்பேத்கரை மையமாக கொண்ட எங்கள் அரசியல் நிலைப்பாட்டை வெளிப்படுத்துகிறார். இப்ப அம்பேத்கர் எதை முன்வைத்தார்? அரசியல் அதிகார பகிர்வை முன்வைத்தார்.
அந்த மேடையில திருமாவளவன் மற்றும் விஜய்க்கான ஒரு அரசியலை உருவாக்குவோம்னு Aadhav Arjuna பேசுறாரு.
அந்த கருத்து அண்ணன் திருமாவளவனுக்கு உடன்பட்டதாக கூட இருக்கலாம். ஒருவேளை கூட்டணி நிர்பந்தத்தின் காரணமாக ஏதாவது முடிவெடுத்திருந்தால் அதற்கு நாங்கள் பொறுப்பாக முடியாது. இந்த ஆட்சி முடியும் பொழுது புதிதாக அடுத்த தேர்தல் வரும் பொழுது தேவைப்பட்டால் புதிய கூட்டணியை உருவாக்கக்கூடிய அளவிற்கு வல்லமை வாய்ந்தவர். ஆனா இப்போ தேவையா அப்படின்னா அவர் யோசிப்பார்ல.
முழுக்க முழுக்க தன்னுடைய அரசியல் மேடையா ஒரு விகடன் குழும ஒரு மேடையை பயன்படுத்திக்கிட்டது அப்படிங்கறத சரியான போக்குன்னு தான் நினைக்கிறீங்களா நீங்க?
அண்ணல் அம்பேத்கருடைய நூல் வெளியீட்டு விழாவில் எங்களுடைய தலைவர் ஒரு அதிகார பகிர்வை, ஒரு ஆட்சி மாற்றத்திற்கான விதையை விதைத்து சென்றது தவறேதும் இல்லை.
வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் தமிழக வெற்றிக் கழகத்தை சேர்ந்த பேராசிரியர் சம்பத் அவர்கள். சார்கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
விசிகவுடைய துணை பொதுச் செயலாளராக இருந்த Aadhav Arjuna வை 6 மாத காலம் இடைநீக்கம் பண்ணி தலைவர் திருமாவளவன் அவர்கள் அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. புத்தக வெளியீட்டு விழாவாலையும் உங்களுடைய தலைவர் vijay அவர்களுடைய பேச்சாலையும் அந்த ஒரு நிகழ்ச்சியால அவருடைய பதவியே இப்ப போயிருக்கு. இதுதான் உங்களுடைய எதிர்பார்ப்புமா? இதை எப்படி பாக்குறீங்க?
சிம்பிளா சொல்லணும்னா எங்களுடைய கட்சியினுடைய நிலைப்பாட்டின்படி இந்த விஷயத்தில் எங்கள் கட்சியினுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னா, இது அண்ணன் Aadhav Arjuna அவர்களுடைய 6 மாத கால தற்காலிக நீக்கம் என்பது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய உட்கட்சி பிரச்சனை என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அது அவர்களுக்கென்று ஒரு ஜனநாயகம் இருக்கிறது, கட்சிக்குள் ஒரு சுதந்திரம் இருக்கிறது. அந்த கட்சியினுடைய செயற்குழு பொதுச் செயலாளர்கள் 10 பேர் இருக்கிறாங்க. இதர பொதுச் செயலாளரோடு தலைவர் ஒரு கலந்து ஆலோசித்து அவர்கள் இந்த முடிவை எடுத்திருக்கலாம். இதுல நாங்க கருத்து சொல்றதுல வந்து பெரிய எங்களுக்கு ஒரு ரோல் இல்லை அப்படிங்கிறது தான் எங்களுடைய நிலைப்பாடு. இதுதான் எங்களுடைய பதில்.
இல்ல, vijay அவர்களுடைய மேடையை பகிர்ந்துகிட்டதாலும் அவரோட சேர்ந்து திமுகவை தாக்குனதாலும் மன்னராட்சிங்கிற மாதிரியான விமர்சனத்தை வச்சதாலும் வேங்கைவயல் குறித்த பிரச்சனையா இருக்கட்டும், ஏன்னா அன்னைக்கு புத்தக வெளியீட்டு விழால பேசிய கருத்துக்கள் அப்படிங்கிறது vijay மற்றும் aadhav arjuna ரெண்டு பேருமே ஒரே கருத்துக்களை தான் பேசியிருந்தாங்க. வேங்கை வயலா இருக்கட்டும், கூட்டணி குறித்த விஷயமா இருக்கட்டும், திருமாவளவன் அவர்கள் இப்ப அந்த புத்தக நிகழ்ச்சியில கலந்துக்காத விஷயமா இருக்கட்டும், ரெண்டு பேருடைய வார்த்தைகள் வேணா மாறி வேற இருக்கலாமே தவிர ரெண்டு பேரும் ஒரே விஷயத்தை தான் பேசினாங்க. அப்போ அவர்களுக்கு இடைப்பட்ட பேச்சால இப்ப அவருடைய பதவி போயிருக்கு அப்படின்னு பாத்துக்கலாமா? இதுக்கு தவெக ஒரு காரணம் இல்லையா?
இல்ல இல்ல, இந்த முடிவிற்கு நாங்கள் காரணம் அல்லது எங்களை காரணமாக வைத்து அண்ணன் ஆதவ் அர்ஜுனாவை நீக்குவது என்பது சரி இருக்காது. அதை அந்த அண்ணன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் அவர்கள் வெளியிட்ட அறிக்கையிலும் எங்களை எந்த இடத்திலும் அவர் சுட்டி காட்டல. தவெக தலைவர்களோட இந்த மேடையை பகிர்ந்துகிட்ட நேற்று அவர் கூறிய போது அண்ணன் திருமாவளவன் என்ன சொல்றாரு, நடிகர் தம்பி விஜயோடு நான் வந்து மேடையை பகிர்வதில் எனக்கு எந்த சங்கடமும் இல்லைன்னு சொல்லியிருக்கிறார். அதனால நீங்க இந்த தற்காலிக இடைநீக்கம் என்பதில் எங்களுக்கு அதுல தொடர்பு இல்லை என்பதும் எங்களை அதில் தொடர்பு படுத்துவது என்பதும் தவறு. இப்போ ஒரு நூல் வெளியீட்டு விழா நடக்கிறது. அந்த நூல் வெளியீட்டு விழா என்பது உலகத்திற்கு கூடிய ஒப்பற்ற அறிஞர்களில் ஒருவராகிய அண்ணல் அம்பேத்கர் குறித்த பல்வேறு கட்டுரைகளுடைய தொகுப்பு அது. அண்ணல் அம்பேத்கர் அவர்களை அண்ணன் உதயநிதி அவர் கூறியபடி அது சினிமா விழா அப்படிங்கிற கொச்சைப்படுத்துற அளவுக்கு நாங்க பார்க்கல. எங்களுடைய தலைவர் தளபதி அவர்கள் ஒவ்வொரு நிகழ்வையும் தனக்கான நிகழ்வாகத்தான் மாற்றிக் கொண்டிருக்கிறார். அந்த வகையில் தனக்கு கிடைத்த அந்த வாய்ப்பை தன்னுடைய அரசியலுக்கான பயணத்திற்கான அந்த வழியில் இது ஒரு இளைப்பாறுதல் போல அவருக்கு அந்த இடத்தில் தனக்கான அரசியலை எங்கள் நிலைநிறுத்தி சென்றிருக்கிறார். இது நாங்க கூட்டம் போடல, எங்கள் கொள்கைகளை விளக்குவதற்காக நாங்கள் ஒரு மேடை அமைக்கல, இது எங்களுக்கு கிடைத்த மேடை. எங்களுக்கு கிடைத்த மேடையில் நாங்கள் இந்த மேடையின் மூலமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன கருத்தை கூற வேண்டுமோ அந்த கருத்தை எங்களுடைய தளபதி தெளிவாக கூறியிருக்கிறார். அதற்கு முன்பாக பேசிய அண்ணன் aadhav arjuna அவர்கள் அவருடைய நிலைப்பாட்டை கூறியிருக்கிறார். அந்த நிலைப்பாடு என்பது வேறு, எங்களுடைய நிலைப்பாடு என்பது வேறு. ஆனா ரெண்டும் ஒரே புள்ளியில் இருந்ததா என்பதற்கு அண்ணன் aadhav arjuna தான் விடை கூறணும். ஏன்னா எங்களுடைய நோக்கம் என்பது ஆதவ் அர்ஜுனாவை ப்ரமோட் பண்றதோ அல்லது விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்குள் குழப்பம் விளைப்பதோ அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது.
அதுதான் கேள்வியும் கூட. அது உங்களுடைய மேடை இல்ல, நீங்க அமைத்த மேடை கிடையாது, உங்களுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டமோ இல்ல பொதுக்குழு செயற்குழு கூட்டமோ இல்ல உங்களுடைய மாநாடோ கிடையாது. அது அம்பேத்கர் குறித்த ஒரு நூல் வெளியீட்டு விழா. அப்போ பிரதானம் அப்படிங்கிறது அங்க அம்பேத்கரும் அந்த எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிற அந்த புத்தகமும் தான். அப்போ அந்த புத்தகத்துல என்ன இருக்கு, அதனுடைய கருத்து என்ன, என்னென்ன யார் யார் எழுத்தாளர்கள் என்ன எழுதியிருக்காங்க அம்பேத்கரன் பத்தி, அம்பேத்கர் பற்றிய கருத்துக்களை நடிகர் vijay அவர்கள் பேசியிருந்தாருன்னா அது எத்தனை இளைய தலைமுறைகள் கிட்ட கொண்டு போய் அம்பேத்கரை சேர்த்திருக்கும். அதை விடுத்து ஒரு புத்தக வெளியீட்டு விழாவை தன்னுடைய அரசியல் ஆதாயத்துக்காக பயன்படுத்திக்கிட்டாரா vijay?
அப்படி சொல்ல முடியாது. அதாவது நாங்க ஒரு விஷயத்த தெளிவா இருக்கிறோம். நாங்கள் ஒரு தீவிரமான அரசியல் செயல்பாட்டில் நாங்கள் இருக்கிறோம். எங்கள் தலைவர் கட்சியை தொடங்குகின்ற பொழுதே நாங்கள் அரசியலை பொழுதுபோக்காக நினைக்கவில்லை, இதை ஒரு வணிகமாக நினைக்கவில்லை. மக்களுக்கு விடுதலை பெற்ற 77 ஆண்டுகளாக இன்னும் தீர்க்கப்படாத பிரச்சனைகளை அரசியல் அதிகாரத்தோடு அந்த தேவைகளை மக்கள் சார்ந்த மண் சார்ந்த பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் ஒரு தீவிர அரசியலில் நாங்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டில் சமகால அரசியல் கட்சிகளில் எங்களை நாங்கள் முதன்மை சக்தியாக முன்னிறுத்தி அரசியல் செய்து கொண்டிருக்கிறோம். எனவே ஒரு அரசியல்வாதியினுடைய ஒரு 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 தன்மை என்ன அப்படின்னா, தனக்கு கிடைக்கிற வாய்ப்பை தன்னை வெளிப்படுத்துவதுதான் அது இயல்பு. நான் தான் ஏற்கனவே ஒரு ஊடகத்துல சொன்னேன், திமுக வளரும் பொழுது திருமண விழாக்களை கூட அவர்கள் தங்கள் அரசியல் கட்சியை வளர்ப்பதாக பயன்படுத்திக் கொண்டார்கள். இன்னும் சற்று பின்னோக்கி பாருங்க, அடிமைப்பட்டு கிடந்த காலகட்டத்தில், ஆங்கிலேயரிடம் இந்திய நாடு அடிமைப்பட்டு கிடந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி வந்து அரசியலமைப்பு சட்டம் நமக்கு சொந்தமானதாக இல்லை. பிரிட்டிஷ் அரசியலமைப்பு சட்டம் தான் இருந்துச்சு. நமக்கு வந்து எழுத்துரிமையோ பேச்சுரிமையோ கருத்துரிமையோ இல்லை. ஆனா அன்றைக்கு விடுதலைக்கான அந்த போராட்டங்கள் எப்படி இருந்துச்சுன்னா, மக்களுடைய வெகுஜன கலைகளின் மூலமாக, நாடகங்கள் மூலமாக, வள்ளி திருமணம் நாடகத்தின் மூலமாக, கூத்து கலைகள் மூலமாக, வில்லுப்பாட்டின் மூலமாக, பொழுதுபோக்கு நிகழ்ச்சி என்ற பெயரில், மேடை நாடகம் என்ற பெயரில் அந்த விடுதலை உணர்வு வளர்க்கப்பட்டது. அப்போ அண்ணல் அம்பேத்கர் என்கின்ற ஒரு புரட்சியாளருடைய நூல் வெளியீட்டு விழாவில் எங்கள் தளபதி அந்த மேடையை பயன்படுத்தி கொண்டு அம்பேத்கரை மையமாக கொண்ட எங்கள் அரசியல் நிலைப்பாட்டை வெளிப்படுத்துகிறார். இப்ப அம்பேத்கர் எதை முன்வைத்தார்? அரசியல் அதிகார பகிர்வை முன்வைத்தார். அப்ப அதனாலதான் சமூக நீதி போராளி அவர் ஒரு ஆகச்சிறந்த புரட்சியாளர். அண்ணல் அம்பேத்கரை வந்து நீங்க இப்படித்தான் பார்க்கணும். அவர் நீங்க சட்ட மாமேதை, அவர் வந்து ஒரு பொருளாதார வல்லுநர், ஒரு சனாதன தர்மத்தை எதிர்த்தவர், இது எல்லாத்தையும் விட அவர் பாத்தீங்கன்னா அதிகார பகிர்வு என்கின்ற விஷயத்தை முன்வைத்தார். ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக சமூக பொருளாதார அரசியலில் அவர்களுக்கான பிரதிநிதித்துவம் கிடைக்க வேண்டும் என்கின்ற போராட்டத்தை முன்வைத்த அண்ணல் அம்பேத்கருடைய நூல் வெளியீட்டு விழாவில் எங்களுடைய தலைவர் ஒரு அதிகார பகிர்வை, ஒரு ஆட்சி மாற்றத்திற்கான விதையை விதைத்து சென்றது தவறேதும் இல்லை. இது எங்களுடைய நிலைப்பாடு. எங்களுக்கு கிடைத்த வாய்ப்பை நாங்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டோம், அவ்வளவுதான். அண்ணன் Aadhav Arjuna இந்த வாய்ப்பை அவருக்கான ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டார். அவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியலுக்கு அவர் தான் பொறுப்பேற்க முடியும்.
இல்ல, அந்த மேடை அப்படிங்கிறது புத்தக வெளியீட்டு விழா அப்படின்னு தான் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம அந்த புத்தக வெளியீட்டு விழா அப்படின்னாலே பொதுப்படையாவே அந்த புத்தகத்துல என்ன கருத்துக்கள் இருக்கு அப்படிங்கிறது தான் அந்த புத்தகத்தை வந்து வாங்குறவங்களா இருக்கட்டும், அது வெளியிடுறவங்களா இருக்கட்டும், அதுக்கு முன்பே அந்த புத்தகம் அவங்க கிட்ட கொடுக்கப்படும். அது முழுசா அவங்க வந்து படிச்சுட்டு என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கு அப்படின்னு எடுத்து சொல்லுவாங்க. ஆனா vijay வந்து ஒரு மேலோட்டமா அம்பேத்கர் அவர்கள் சின்ன வயசுல எப்படி இருந்தாங்க தெரியுமா, அவங்க அண்ணன் கூட எப்படி போனாங்க தெரியுமாங்கிறத ஒரு 1-2 மினிட்ஸ்க்குள்ள அதை முடிச்சுட்டு முழுக்க முழுக்க தன்னுடைய அரசியல் மேடையா ஒரு விகடன் குழும ஒரு மேடையை பயன்படுத்திக்கிட்டது அப்படிங்கறது அது சரியான போக்குன்னு தான் நினைக்கிறீங்களா நீங்க?
தவறு இல்லை. இப்ப நீங்க இங்க பாருங்க, வழக்கமா சில நூல் வெளியீட்டு விழாவில் நானும் ஒரு பேராசிரியர் முறையில் கலந்திருக்கேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா பேசுகிற பேச்சாளர்கள் எல்லாரும் ஒரே மாதிரி பேச மாட்டாங்க. எனக்கு தெரிந்த ஒரு நூல் விமர்சகர் என்ன செய்வார்னா, அட்டை டு அட்டை எத்தனை பக்கங்கள் இருக்கு, அந்த நூல் அந்த தாளினுடைய GSM என்ன, என்ன பதிப்பகம், இது எல்லாமே சொல்லுவார். அது அவருடைய ஸ்டைல். இன்னும் சில பேர் என்ன செய்வாங்கன்னா மொத்த புத்தகத்தையும் பல முறை படித்து அது ஒரு ஜிஸ்டா கொடுப்பாங்க, அந்த கண்டென்ட் இந்த நூலில் இது இருக்குது அப்படின்னு. இப்ப நான் பொதுவாக நூல் வெளியீட்டு விழாவிற்கு நான் சென்றேன் என்று சொன்னால், ஒரு வாசகனாக இந்த நூலை நான் வாசிக்கின்ற பொழுது இந்த நூல் எனக்குள் எந்த கருத்தை ஏற்படுத்தியது அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் நான் பேசுறது. என்னுடைய ஸ்டைல். நீங்க ஒரு புக்கை கொடுத்தீங்கன்னா நான் படிச்சு பார்ப்பேன். அப்ப எனக்குள்ள அந்த புத்தகத்தை வாசிக்கின்ற பொழுது ஒரு கருத்து உருவாகும். அப்ப இந்த கருத்தை இந்த நூல் வாசிப்பவருக்கு வாசகருக்கு உருவாக்குகிறது, அந்த வகையில் இந்த நூல் இப்படி விளங்குகிறது அப்படிங்கிறது என்னுடைய ஸ்டைல். இப்போ ஒரு நூல் வெளியீட்டு விழாவில் எங்கள் தளபதி மாநாட்டுல வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 நிமிடங்களுக்கு மேல பேசினார். ஆனா இந்த நூல் வெளியீட்டு விழா இது எங்களுக்கான மேடை கிடையாது. நாங்கள் சிறப்பு விருந்தினராக எங்கள் தலைவர் வந்து கலந்துகிட்டு இருக்கிறாரு. அவருக்கு கொடுக்கப்பட்ட நேரம் குறைவு. ஏன்னா ஒட்டுமொத்த விழாவே ஒரு குறிப்பிட்ட ஒரு கால இடைவெளிக்குள் முடிக்கணுங்கிற ஒரு கட்டுமானம் இருக்குது. அந்த கன்ஸ்ட்ரக்ஷனுக்குள்ள இவர் வந்து எங்க தலைவர் பயணிக்கணும். அப்ப ஒரு 15-17 நிமிஷம் பேசுறாரு. அப்ப எல்லாத்தையும் அதுல நீங்களே பார்த்தீங்கன்னா 100க்கும் மேற்பட்ட கட்டுரைகள் இருக்குது. அதுல முதல் கட்டுரை அண்ணன் திருமாவளவன் அவருடைய நேர்காணலும் அதுல இருக்குது. அதே மாதிரி பல்வேறு தலைவர்கள் பல்வேறு காலகட்டங்களில் அம்பேத்கரை குறித்து வெளியிட்ட கருத்துக்கள் இங்க இருக்கு. இது எல்லாத்தையும் தொகுத்து சொல்ல முடியாது. வெயிட்டிங் ஃபார் விசா அப்படின்னு அம்பேத்கர் எழுதிய ஒரு கட்டுரையை எங்கள் தலைவர் கோட் பண்ணார். நீங்க அதை படிச்சீங்க, அதை அந்த கேட்டிருப்பீங்க, அந்த பேச்சை கேட்டிருப்பீங்க, அது செய்தித்தாள்ல வந்துச்சு. வெயிட்டிங் ஃபார் விசா அப்படிங்கிற ஒரு தலைப்புல அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தன்னுடைய வாழ்வில் நடந்த சம்பவத்தை ஒரு கட்டுரையாக குறிப்பிட்டிருக்கிறார். அந்த கட்டுரை அந்த நூலில் இடம்பெற்றுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அது முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நூலுக்குள்ளேயே நீங்க உள்ளேயே ஒவ்வொரு இந்த 75வது கட்டுரை இப்படி இருக்குது, 50வது கட்டுரை இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டே போகணும் எதிர்பார்க்கறது தவறு. ஏன்னா எங்களுடைய தலைவர் தளபதி vijay அவர்கள் வந்து ஒரு அரசியல் தலைவர். அவர் நீங்க வந்து ஒரு நூல் ஆசிரியர் கிடையாது, ஒரு எழுத்தாளர் கிடையாது, ஒரு வாசகர் கிடையாது. அந்த பார்வை என்பது வேற மாதிரி இருக்கும், அவர்கள் பார்வை வேற மாதிரி இருக்கும், அவங்களுடைய பெர்ஸ்பெக்டிவ் வேற. எங்களுடைய பார்வை என்ன? அந்த நூல் வெளியீட்டு விழாவில் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் ஆசைப்பட்ட அதிகார பகிர்வை நாங்கள் தர தயாராக இருக்கிறோம் என்பதுதான் அவங்க சொல்ல வந்த செய்தி. அதுலதான் வேங்கைவயல் பிரச்சனையை பேசுறாரு, மணிப்பூர் மாநிலத்தில் நடக்கூடிய பிரச்சனையை பேசுறாரு. இருமாப்பூர் 200 இடங்களில் வெற்றி பெற்றுவிடும் என்று திமுக கூறுவதை மக்கள் 2026 மைனஸ் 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 ஆக்கி விடுவார்கள் என்று 3 முறை அதுல கூறியிருக்கிறாரு. இதுதான் அங்க வந்து எங்களுக்கான அந்த இடத்தில் நாங்கள் என்ன சொல்ல முடியும், அந்த கிடைத்த நேரத்தில் எங்கள் கருத்துக்களை எப்படி மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியும் என்ற ஒரு அது ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் ஸ்பீச் அப்படிதான் நான் பாக்குறேன்.
ஓகே, அந்த மேடையில திருமாவளவன் மற்றும் vijayக்கான ஒரு அரசியலை உருவாக்குவோம்னு Aadhav Arjuna பேசுறாரு. vijay பேசும்போது திமுகவை சாடக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுக்கா இருக்கட்டும், திருமாவளவன் குறித்த பேச்சுக்கா இருக்கட்டும், அவர் தன்னுடைய ரியாக்ஷன் மூலமாவே ஆதரவுகளை தெரிவிக்கிறாரு. ஆனா அந்த மேடையில் அவர் பேசின கருத்துக்களுக்காக இப்ப இடைநீக்கம் செய்யப்பட்டதுங்கிறது உட்கட்சி பிரச்சனை, அது அவரோட பிரச்சனைன்னு தவெக அவரை கைவிடுற மாதிரி தெரியுதே.
அவரை காப்பாற்ற வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை மேடம். இப்ப நீங்க என்னன்னா, Aadhav Arjuna என்னமோ எங்களுடைய ஒரு ஸ்லீப்பர் செல்லு மாதிரி விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்குள்ள இருக்கிறாரு, ஒருவேளை விடுதலை சிறுத்தைகள் கட்சி அவர் நடவடிக்கை எடுத்தால் நாங்க முன்னாடி போய் நின்று அவரை காப்பாற்றணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இது சரியான போக்கு இல்லை. ஏன்னா Aadhav Arjuna எங்களுடைய தோழமை சக்தி. அதாவது நீங்க பாருங்க, மாநாட்டில் எங்கள் தலைவர் சொன்னது ரெண்டே ரெண்டு பேர் தான் எதிரி. அரசியல் எதிரி திமுக, கொள்கை எதிரி பாஜக, மற்ற அனைவருமே தோழமை சக்திகளாக நாங்கள் கருதுகிறோம். ஜனநாயக சக்திகள் இந்த மக்களுக்கான பிரச்சனைகளை, மண்ணிற்கான பிரச்சனைகளை பேசக்கூடிய, சமூக நீதியை விரும்பக்கூடிய, மதத்தின் பெயரால் மக்களை பிளவுபடுத்துகிற சக்திகளிடமிருந்து மக்களை காப்பாற்றுவதற்காக யாரெல்லாம் திறந்த மனதோடு எங்களோடு வருகிறார்களோ அவர்களோடு நாங்கள் இணைந்து செல்வதில் எங்களுக்கு எந்த குழப்பமும் இல்லை. ஆனால் Aadhav Arjuna அவர்களுக்கு ஒரு கருத்து இருக்கலாம். அவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொள்கைகளை முழுமையாக உள்வாங்கி இருக்கிறார். விடுதலை சிறுத்தைகள் கட்சி எதற்காக தொடங்கப்பட்டது? அதனுடைய ஹிஸ்டரி நீங்க எடுத்து பாருங்க. அவர்கள் தேர்தலில் போட்டியிடாத காலகட்டங்கள், அப்புறம் தேர்தலில் போட்டியிட்ட காலகட்டங்கள், அப்புறம் இது வந்து தலித் மக்களுக்கான கட்சியாக கட்டமைக்கப்பட்டிருக்கே, நான் தலித் உள்ள வரணும்னு சொல்லி ஒரு தீர்மானம் நிறைவேற்றாங்க. அந்த வகையில் தானே எல்லாரும் உள்ள வர்றாங்க. இல்லைன்னா ஒரு குறிப்பிட்ட சமூகம் அல்லது பட்டியல் சமூகம் மட்டும்தான் இருந்த கட்சியாக இருந்தது. இன்னைக்கு அப்படி இருந்துச்சுன்னா இன்னைக்கு Aadhav Arjuna உள்ளே வந்திருக்க முடியாது. அப்ப அவர் உள்ள வரும் பொழுது விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய வரலாற்று, ஏன்னா அவர் பேசிக்கலி ஒரு எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட். அவர் வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் என்கிற நிறுவனம், அது ஃபவுண்டேஷன் என்பது ஒரு ஒரு தேர்தல் வியூகத்தை வடிவமைக்கக்கூடிய ஒரு நிறுவனம். அப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கொள்கைகளை முழுமையாக உள்வாங்கி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பது மக்களுக்காக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடுகிற அதிகார பகிர்வை அரசியல் ரீதியாக வென்றெடுக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு இருக்கிற கட்சி என்பதனால் அவர் அந்த கருத்தை கூறியிருக்கலாம். அவர் கட்சி கொள்கை வழி நின்றுதான் அவர் பேசியிருக்க முடியும். ஏன்னா அவர் சாதாரண ஒரு நபர் கிடையாது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய 10 துணை பொதுச் செயலாளர்கள் ஒருவர், ஒரு அரசியல் தெளிவு பெற்றவர், பலகாலம் பல்வேறு இயக்கங்களுக்கு பின்னால் அந்த ஒரு வியூக வடிவமைப்பாளராக இருந்து ஒரு கிங் மேக்கராக இருந்து செயல்பட்டவர். அதனால் அவர் கூறியிருக்கக்கூடிய கருத்துக்களில் அவருக்கு ஒரு அரசியல் இருந்திருக்கலாம். அந்த கருத்து அண்ணன் திருமாவளவனுக்கு உடன்பட்டதாக கூட இருக்கலாம். ஒருவேளை கூட்டணி நிர்பந்தத்தின் காரணமாக ஏதாவது முடிவெடுத்திருந்தால் அதற்கு நாங்கள் பொறுப்பாக முடியாது. அவரை காப்பாற்றுவது என்பதும் எங்களுடைய கடமையாக இருக்க முடியாது.
ஓகே, நான் என்ன கேக்குறேன்னா, ஆதவ் அர்ஜுனாவுக்கு இப்ப கூட நீங்க அவ்வளவு சப்போர்ட் பண்றீங்க. விடுதலை சிறுத்தைகளுடைய தத்துவத்தை முழுசா எடுத்துக்கிட்டவரு, அந்த கருத்தியலை பேசுறாரு. விசிகவுடைய கொள்கை என்னவோ அதோட பிரதிபலிப்பாதான் அவருடைய பேச்சுகள்ங்கிறது அந்த புத்தக வெளியீட்டு விழால இருந்ததுன்னு இவ்வளவு சொல்றீங்க. அப்போ விசிகவுடைய குரலாக ஒலித்த ஆதவ் அர்ஜுனாவை vck தலைவர் திருமாவளவன் இடைநீக்கம் பண்ணியிருக்காருங்கிறப்போ தவெக தரப்புல இருந்து அதுக்கு ஒரு கண்டனம் தெரிவிக்க வேணாமா நீங்க?
இது எங்களுடைய வேலை இல்லை மேடம். இன்னொரு கட்சியினுடைய பிரச்சனை இப்ப வேற ஒண்ணும் இல்ல. இப்ப திமுகவில இருந்து ஒரு சில கருத்துக்கள் வந்திருக்குது. இப்போ அண்ணன் உதயநிதி அவர்கள் அண்ணன் Aadhav Arjuna வந்து மன்னராட்சி நடக்கும்னு சொல்லிருக்கீங்களே, இது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தானே முதலமைச்சர் இருக்கிறாரு, அந்த அறிவு இல்லையா அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப நாங்க போய் திமுக தலைமையிட்ட அண்ணன் உதயநிதி மீது நடவடிக்கை எடுங்கன்னு சொல்ல முடியுமா? அல்லது நடவடிக்கை எடுத்தா ஏன் எடுத்தீங்கன்னு கேட்க முடியுமா? அல்லது ஐயா சேகர் பாபு அவர்கள், அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் Aadhav Arjuna யாருன்னே தெரியாதுன்னு கூட்டணியை தாங்கு தாங்குன்னு தாங்கிட்டு இருக்கிற திமுக கூட்டணி தாங்கிட்டு இருக்கிற விசிகாவுடைய துணை பொதுச் செயலாளர் ஒருத்தர் தெரியாது யாருன்னு தெரியாதுன்னு சொல்லும் பொழுது ஐயா நீங்க இந்த மாதிரி ஒரு முடிவு அவர் மீது நடவடிக்கை எடுங்கன்னு சொல்ல முடியுமா? அல்ல நடவடிக்கை எடுத்தால் தான் ஏன் எடுத்தது என்று கேட்க முடியும்? இது அவரவர்கள் கட்சியுடைய ஜனநாயகம்.
நாங்க வந்து எங்களுக்கு அவர் ஆதரவாக கருத்து கூறினார் அல்லது எதிராக கருத்து கூறினார், அதுக்காக நீங்க நடவடிக்கை எடுங்க எடுக்காம இருங்க அப்படிங்கிற விஷயத்துல நாங்கள் தலையிட முடியாது.
இல்ல, மேல அவர் பேசினப்போ அவர் பேசினது நல்லதுன்னு ஒவ்வொரு கருத்தரங்கத்திலையும் டெலிவிஷன்ஸ்ல பேசும்போது உங்க துணை பொதுச் செயலாளர் தானே பேசினாருன்னு அவரோட பேச்சை கிளைம் பண்ணிக்கிட்ட நீங்க அவர் மேல நடவடிக்கைங்கிறப்போ ஒரு பேச்சுக்கு கூட இது கண்டிக்கத்தக்கது திருமாவளவன் யோசிச்சிருக்கலாங்களா?
அதனால
வார்த்தை உங்ககிட்ட வரல.
இந்த கருத்தை நாங்கள் இப்பொழுது கூறினால் அது அவர்கள் கட்சிக்குள்ள வந்து நாங்கள் தலையிடுவது போல ஆகிவிடும். இப்ப நீங்க முதலே சொன்னீங்க தற்காலிக ஒரு சஸ்பென்ஷன் தான், டிஸ்மிசல் கிடையாது, முழுமையாக நீக்கப்படல. முழுமையாக நீக்கி அவர் அரசியல் கட்சி சாராமல் இருக்கிற நபர் என்று சொன்னால் அவர் மீது நாம் வந்து அவருக்கு ஆதரவு எதிர்ப்பு எல்லாம் சொல்லலாம். அவர் ஸ்டில் அவர் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய ஆபீஸ் பேரர் தான். அப்படிங்கும் போது அவருடைய கட்சிக்குள்ள போய் நீங்க இந்த திருமாவளவனை போய் நம்ம அண்ணன் திருமாவளவன் வந்து அண்ணா நீங்க பண்ணது தப்புனே அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவர் வந்து மிகுந்த ஆற்றல் மிகுந்தவர். அவரை வந்து யாரையும் அவரை அடக்கிட முடியாது. அவர் யாரையும் வந்து யார் சொல்ற கருத்துக்கும் கேட்டு வந்து ஒரு முடிவு எடுக்கிறது இல்லை. அவருக்கு என்று சில நிலைப்பாடு இருக்குது. அவருக்கு என்று
ஆனா நீங்க திமுக பேச்சதான் கேக்குறாருன்னு அப்ப நீங்களே இப்ப சொல்றீங்க அடக்க முடியாது கேட்க மாட்டாருன்னு.
வார்த்தைக்கு வரேன். கூட்டணி தர்மத்தை காப்பாற்ற வேண்டிய இடத்துல இருக்கிறாரு. இந்த கூட்டணி தேர்தல் முடியும் போது, தேர்தல் இந்த ஆட்சி முடியும் பொழுது, புதிதாக அடுத்த தேர்தல் வரும் பொழுது தேவைப்பட்டால் புதிய கூட்டணியை உருவாக்கக்கூடிய அளவிற்கு வல்லமை வாய்ந்தவர். ஆனா இப்போ தேவையா அப்படின்னா அவர் யோசிப்பார்ல. இப்போ ஒரு ஆட்சி நடந்துட்டு இருக்குது, ஒரு கூட்டணி போயிட்டு இருக்குது, இப்ப நம்ம அந்த கூட்டணிக்குள்ள ஏன் குழப்பம் விளைவிக்க வேண்டும், போயிட்டு இருக்கிறது அப்படியே போயிட்டு இருக்கட்டும், தேவைப்பட்டால் நம்ம ஒரு புதிய கூட்டணி உருவாக்கிக்குவோம் அப்படிங்கிற எண்ணம் கூட அவருக்கு இருந்திருக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு அழுத்தம், ஒரு நிர்பந்தம் அவருக்கு இருந்திருக்கலாம். அது என்னங்கிறத நீங்களும் நானும் நமக்கு வந்து அதை உணர முடியாது. அவருடைய கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகள், ஆனா பொதுச் செயலாளர் ரவிக்குமார் அவர்கள் கூட சில கருத்துக்களை கூறியிருக்கிறார், மற்ற நிர்வாகிகள் கருத்து கூறியிருக்காங்க. அது கீழே இருந்து கூட அவருக்கு அந்த அழுத்தம் வந்திருக்கலாம், வெளியிலிருந்து அழுத்தம் வந்திருக்கலாம். அதை பத்தி நம்ம கருத்து கூற முடியாது. அதனால Aadhav Arjuna அவருக்கு வந்து ஆதரவு நிலைப்பாட்டை நாங்கள் எடுக்க முடியாது.
ஓகே, ஏன்னா வாய்ஸ் ஆஃப் காமன்கிற அந்த நிறுவனம் தான் அந்த புத்தக வெளியீட்டுல அந்த இணைந்து செயல்பட்டது. விகடனும் அவங்க ரெண்டு பேர் தான் சேர்ந்து. அவர் விசிகாவுடைய துணை பொதுச் செயலாளராக இருந்தும் திருமாவளவன் பங்கேற்கலான்னு திருமாவளவனை தவிர்த்து கூட தமிழக வெற்றி கழக தலைவர் vijay க்கு வந்து ஆதரவு நிலைப்பாடா அவரு மேடையில இருக்கணும், திருமாவளவன் அவர்கள் இல்லைனாலும் இவரு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு டெசிஷன் எடுத்தப்போ இவரு தாவேக்கால சேர போறாரு, இல்லைன்னா விசிகாவையும் vijayயும் இணைக்கிறதுக்கான ஒரு பிளான்ல ஒரு ஸ்ட்ராட்டஜியோட வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு ஆதவ் அப்படின்னு சொல்லப்பட்டது. அதெல்லாம் இப்ப இல்லைன்னு சொல்றீங்களா நீங்க?
ஒண்ணு, தமிழக வெற்றி கழகத்தையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் இணைப்பதற்கு அவர் முயற்சி எடுக்கிறார் என்பது ஒரு கேள்வி.
ம்
தவெகவில் அண்ணன் Aadhav Arjuna இணைய போகிறாருன்னு ஒரு கேள்வி கேட்டிருக்கிறீங்க.
ம்
ஆனா நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அவர் இன்னும் அந்த கட்சியிலிருந்து நீக்கப்படவில்லை.
ம்
அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டால், அவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து விடுவிக்கப்பட்டால் அவருக்கு ஒரு சாய்ஸ் இருக்குது. அப்போ அந்த சாய்ஸ்ல வந்து எந்த கட்சியும் வரலாம். அது மாநில கட்சியா இருக்கலாம், தேசிய கட்சியா இருக்கலாம். அந்த சாய்ஸ்ல எங்களை அவர் எங்கள் கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு பயணிக்க விரும்பினால் அது எங்க கட்சி தலைமை முடிவெடுக்கும். ஏன்னா எங்க கட்சி தலைவர் என்ன சொல்றாரு, எங்களுடைய தலைமையை ஏற்று, எங்களுடைய கொள்கைகளை ஏற்று, எங்களுடைய அந்த கோட்பாடுகளை ஏற்றுக்கொண்டு யார் வந்தாலும் ஏற்றுக்கொள்வார். ஏன்னா ஒவ்வொரு நாளும் பல்வேறு கட்சிகள் இருந்து அப்படித்தான் வந்துட்டு இருக்காங்க, தினந்தோறும் இணைந்து கொண்டிருக்கிறார். நீங்க அதை நீங்க பார்க்க, எங்களுடைய கழக தோழர்கள் மாநிலம் முழுவதும் ஒவ்வொரு சட்டமன்ற வாரியாக மாற்றுக் கட்சியிலிருந்து இணைகிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதுல வந்து எப்படின்னா இன்னும் பெரிய தலைகள் தான் இன்னும் வரல. ஆனா கிளை நிர்வாகிகள் திமுக, அதிமுக உள்ளிட்ட கிளை நிர்வாகிகள் வர்றாங்க, பாஜக இருந்து விலகுறாங்க, நாம் தமிழ் கட்சியிலிருந்து வர்றாங்க, பல்வேறு கட்சிகள் வந்து எங்கள் கட்சிக்கு வர்றாங்க. அப்படி ஒரு சூழல் வந்துச்சு அப்படின்னா எங்க கட்சியினுடைய தலைமைக்கு போகும்போது அவர்கள் வந்து அதை ஏற்றுக்கிறது ஒரு கேள்வி. ஆனா அந்த கேள்விக்கு இடம் இல்லை. ஏன்னா அவர் இன்னும் திமுக அந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் தான் அந்த Aadhav Arjuna இருக்கிறார். இந்த கேள்விக்குள்ள நம்ம வந்து உள்ள போக வேண்டாம். ரெண்டாவது நீங்க கேட்ட கேள்வி, கூட்டணியை உருவாக்குகிறாரா, விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் தமிழக வெற்றி கழகத்திற்கும் இல்ல ஒரு இணைப்பை உருவாக்குகிறாரா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, தேர்தல் களம் என்பது தேர்தலுக்கு முதல் நாள் வரைக்கும் கூட மாறும்னு சொல்லுவாங்க. இது வந்து நாங்கள் 1991 நாடாளுமன்றம் மற்றும் தமிழ்நாடு சட்டமன்றம் இணைந்த தேர்தலை நான் வந்து உங்களுக்கு கோட் பண்றேன். நீங்க ராஜீவ்காந்தி கொலைக்கு முன்னாடியும் ஒரு கட்டம் தேர்தல் நடந்தது, பின்னாடியும் தேர்தல் நடந்ததுங்கிற விஷயம் எல்லாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, படிச்சிருப்பீங்க. அந்த போக்கு என்பது மாறுச்சு. ராஜீவ்காந்தி ஐயா ராஜீவ்காந்தி அவர்கள் ஸ்ரீபெரும்புதூர்ல வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்காக வரும்போது வந்து அவர் வந்து கொலை செய்யப்பட்டதும், அந்த படுகொலையின் காரணமாக ஒரு அனுதாப அலை எழுந்ததும், தேசிய அளவில் வந்து அது காங்கிரஸுக்கு சாதகமாக மாறியதும், அப்புறம் தமிழ்நாட்டில் அன்றைக்கு கூட்டணியில் இருந்த அஇஅதிமுகவிற்கு அம்மா ஜெயலலிதா அம்மா அவர்கள் வந்து ஆட்சிக்கு வருவதற்கும் ஒரு அந்த படுகொலை காரணமாக இருந்தது, அனுதாப அலை காரணமாக இருந்தது. நீங்க படிச்சிருப்பீங்க. அப்போ அந்த மரணத்திற்கு முன்பாக இருந்த அரசியல் சூழல் என்பது வேறு, மரணத்துக்கு பிறகான அரசியல் சூழல் என்பது வேறு. அப்போ இந்த நுட்பமான வார்த்தையை பயன்படுத்துற தேர்தலுக்கு முதல் நாள் கூட இங்கு காட்சிகள் மாறும். எத்தனையோ கட்சிகள்ல பாத்தீங்கன்னா வேட்பாளரை அறிவித்துட்டு அந்த கடைசி நேரத்துல அந்த வேட்பாளர் மாத்திர சம்பவம் தான் நடந்திருக்கு. நீங்க இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கலாம். அப்போ இது ஒரு கூட்டணி என்பது இவர்கள் இவர்கள் தான் இருக்க வேண்டும், இவர்கள் இவர்கள் இருக்கக்கூடாது என்பதெல்லாம் இப்பவே நம்ம கூறிட முடியாது. It's long term process. இன்னும் தேர்தலுக்கான காலம் கனியவில்லை. இது 2024 கடைசி மாசம், இன்னும் ஒரு ஆண்டு முழுமையாக இருக்கிறது. 2026 பிறந்ததுக்கு அப்புறம் தேர்தல் நெருங்குகின்ற வேளையில் நாம் வந்து கூட்டணியை பத்தி யோசிக்கலாம். ஆனா எல்லா கட்சிகளுமே இப்போ தேர்தல் பணிகளை ஆரம்பிச்சுக்கிறாங்க. தங்களுடைய பூத் கமிட்டியை பலப்படுத்துறது, மக்கள் அந்த நிர்வாகிகளிடம் கருத்து கேட்பது, அதிமுக கூட அது பண்ணாங்க. திமுகவிலேயே அந்த பாக முகவர் கூட்டம் நடத்துறாங்க. இது தப்பு இல்லை. தேர்தலை மையப்படுத்தி தன்னுடைய கட்சியை பலப்படுத்திக் கொள்வது, கட்டமைப்பை பலப்படுத்திக் கொள்வது, அந்த வாக்கு முகவர்களை அந்த பூத் கமிட்டியை வரைக்கும் போறதுங்கிறது அது நல்ல விஷயம். ஆனா கூட்டணி அமைப்பது என்பதற்கான காலம் இது அல்ல. ஆனா ஒரு தொலைநோக்கு திட்டத்தோடு இப்பொழுது திட்டமிடலாம், அதுவும் தவறு கிடையாது. காலம் மாறும் பொழுது இவர்கள் இவர்கள் இருந்த ஒரு கணக்கு தானே மேடம். பொலிட்டிக்கல் வந்து
அப்ப நடக்குது தானே?
நடக்கிறது தப்பு இல்லை மேடம். ஆனா அதை வெளிப்படையாக கூறிட முடியாது. இவங்க தான் அந்த கூட்டணியில் இருப்பாங்க, உங்களால சொல்ல முடியும். இப்ப நான் உங்கள்கிட்ட ஒரு ஊடகவியலாளர் உங்கள்கிட்ட நான் கேட்கிறேன், 2026 தேர்தல் இந்தந்த அணிகள் தான் இருக்கும் அப்படின்னு உங்களால நமக்கு சொல்ல முடியுமா? இப்ப நாம் தமிழர் தனித்து போட்டியிடும் அண்ணன் சீமான் சொல்லியிருக்கிறாரு. ஆனா வந்து அண்ணன் ஐயா ரஜினிகாந்த் அவர்கள் சந்திச்சதுக்கு அப்புறம் இல்ல அவர் வேற ஒரு கூட்டணி நீங்க அமைக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. யாருக்கு தெரியும்? எதிர்காலம் என்பது நிச்சயமற்றது. ஆனால் ரொம்ப லாங்கா நம்ம யோசிக்க வேண்டாம். ஏன்னா இப்ப உள்ளுக்குள்ள நம்ம திட்டமிடலாம். ஆனா நாங்கள் வந்து ஒரு கூட்டாட்சி அமைப்பதில் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். நாங்கள் வந்து அதிகாரத்தை பகிர்ந்து கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
ஓகே,
எங்களோடு இணக்கமாக வருபவர்களை நாங்கள் வந்து பேசி அவர்களோடு பயணிப்பதில் எங்களுக்கு சிக்கல் இல்லை.
நிச்சயமா சார், உங்களோட நேரம் கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்களை கொடுத்ததுக்கு நன்றி.
நன்றி, நன்றி.